கோவை மாவட்டத்தில் நகர்ப்புற மேம்பாட்டு வாரியத்தின் சார்பாக அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டி மக்களுக்கு கொடுக்கப்பட்டு வருகிறது. இந்த அடுக்குமாடி குடியிருப்பு பகுதியில் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு மட்டுமே கொடுப்பதாகவும், அதே போன்று பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் தனியாக கொடுப்பதாகவும் உள்ளது. இதனை மாற்றி இந்த வீடுகள் சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்ட மக்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும், அதற்கு முன்னுரிமை தரப்பட வேண்டும். இப்போ எஸ்சிக்கே கொடுக்கக்கூடிய வீடுகளை, அந்த துப்புரவு பணியாளர்களுக்கு கொடுக்கக்கூடிய வீடுகளை துப்புரவு பணியாளர்களே சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டவர்கள் இருக்கலாம். அப்படிப்பட்ட நபர்களை கண்டுபிடித்து அவர்களுக்கு வீடு ஒதுக்குவதிலே முன்னுரிமை தரப்பட வேண்டும். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே ஊர் வேறு சேரி வேறுன்னு தனியாக தனியாக இருக்குது. இப்போ அரசாங்கம் இப்போ வீடு கட்டி கொடுக்கறதுனால எஸ்சிக்கு தனியாகவும் பிசிக்கு தனியாகவும் கொடுக்கறது மீண்டும் ஒரு நவீன முறையில் தீண்டாமையை கடைபிடிக்கக்கூடிய சூழல் தான் உருவாகும். எனவே பிசிக்கு கட்டி கொடுத்தாலும் அல்லது எஸ்சிகளுக்கு கட்டி கொடுத்தாலும் இடஒதுக்கீட்டை பயன்படுத்தி இடஒதுக்கீட்டு அடிப்படையிலே அங்கே அனைத்து சமூகம் வாழக்கூடிய நிலையிலே அந்த வீடுகள் ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும் என்று விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பிலே இன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திலே மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு கொடுக்க வந்துள்ளோம். அதே போன்று இன்றைக்கு அரசு கேபிள் டிவி நிறுவனம் இ-சேவை மையம் நடத்தி கொண்டு வருகின்றார்கள். அதில் பல்வேறு சான்றிதழ்களுக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது ஆன்லைன் மூலம். அப்படி ஆன்லைன் செய்யக்கூடிய அந்த விண்ணப்பங்களுக்கு சேவை கட்டணமாக 60 ரூபாய் வசூல் செய்கின்றார்கள். ஆனால் சான்றிதழ் கொடுக்கும்போது ஒரிஜினல் கொடுக்கறதில்ல, ஜெராக்ஸ் காப்பி கொடுக்குறாங்க. இதை கொண்டு போய் நம்ம சான்றிதழை வாங்கிட்டு போய் வெளியில் போய் நம்ம கொடுக்க வேண்டிய அலுவலகத்தில் கொடுத்தா அவங்க ஒரிஜினல் கேட்குறாங்க. இப்போ ஒரிஜினலு இந்த அரசு கேபிள் இ-சேவை மையத்தில் கொடுக்கறதில்ல. வெளியில் போய் ப்ரௌசிங் சென்டரில் போய் நம்ம கேட்டோம்னா 35 ரூபா ஒரு காப்பிக்கு 35 ரூபா கட்டணம் செலுத்துகிறாங்க, கேட்குறாங்க. எனவே அரசு கேபிள் நடத்தக்கூடிய அந்த இ-சேவை மையத்திலே ஒரிஜினல் கொடுக்கணும், கலர் பிரிண்ட்டு கொடுக்கணும். இப்போ அதே போல் தனியார் நடத்தக்கூடிய இ-சேவை மையத்தில் பார்த்தீங்கன்னா சேவை கட்டணம் 60 ரூபா தான் போட்டு ரிசிப்ட் தராங்க. ஆனால் அங்கே 300 ரூபாயிலிருந்து 3000 ரூபாய் வரைக்கும் வசூல் பண்ணுகின்றார்கள். எனவே அதையும் கட்டுப்படுத்த வேண்டும் என்பது விடுதலை சிறுத்தை கோரிக்கையாக முன்வைக்கின்றோம். நன்றி, வணக்கம்.